Under the boughs where the shadows play, the wind hums songs at the break of day. Whispering pines, secrets untold, carrying tales only the forest holds. Moonlight spills through.
Hello guys, welcome back to G G M Samayal. எல்லாருக்குமே மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து White chocolate brownie சொல்லலாம், பிளாண்டினும் சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து பிளாண்டி தான் பண்ண போகிறோம் ஒயிட் சாக்லேட்டில். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பிளாண்டி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒயிட் சாக்லேட் எழுபத்தஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் வந்து அன்சால்டட் பட்டர் எடுத்திருக்கேன். வந்து சுகர் வந்து ஐம்பது கிராம் வந்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். ஐம்பது அறுபது கிராம் மைதா எடுத்திருக்கேன். எசன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை எடுத்துக்க போகிறோம்.
தான் பண்ண போகிறோம். இப்போ சுடு தண்ணி நான் வச்சுருக்கேன், எடுத்து பண்ணுவோம்.
இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம நான் வந்து ஒயிட் சாக்லேட்டும் பட்டருமே வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சுடு தண்ணி ரெடியாக இருக்குது. சுடு தண்ணி ரொம்ப சூடாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப ஆரியும் இருக்க வேண்டாம். ஏன்னா வந்து சாக்லேட் வந்து ஒயிட் சாக்லேட்டுன்றதுனால அது சீக்கிரம் வந்து உருகிடும். அதனால் நமக்கு ரொம்ப சூடு தேவைப்படாது. ரெண்டுத்தையும் நல்லா வந்து கரையிற அளவுக்கு மெல்ட் பண்ணி எடுத்துக்குவோம். சாக்லேட்டையும் பட்டரையும் கரைச்சாச்சு, நல்லா மெல்ட் ஆயிடுச்சு.
இப்போது இதை வந்து
இப்போ இது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டை தான் எடுத்துக்கிறேன். இப்போ அது கூட வந்து ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கலாம். அது கூட வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ இது மூணுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த முட்டையும் இந்த சால்ட் இந்த வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறோம் இல்லைங்களா, இந்த பவுல் வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போது எல்லாமே மிக்ஸ்டு ஆயிடுச்சு. சால்ட்டு, எசன்ஸ், முட்டை. இது கூட வந்து பவுடர் பண்ண சுகரை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த சாக்லேட்டும் இந்த பட்டரும் ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். இந்த அறுபது கிராம் மைதாவை வந்து நம்ம ஜலிச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போது என்கிட்ட ரவுண்டு டின்னு தான் இருக்குது. இதில் நான் வந்து பட்டர் ஷீட் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த பேட்டரை ஊற்றிக்கலாம். இப்போது இதில் வந்து ஏர்லாக் இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் சாக்லேட்டுமே வந்து பீசஸாக போட்டுக்கலாம், நான் போடலை.
அப்புறம் கொஞ்சமாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் வந்து அப் அண்ட் டவுன் ராட் ரெண்டுமே வந்து ஹீட் ஆகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரியில் ரெண்டு ராடுமே வந்து ஹீட் ஆகணும். நம்ம வந்து டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைப்போம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. இது வந்து இப்போது ஒரு அரை ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து இது நல்லா அப்படியே செட்டில் ஆகணும், நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் கட் பண்ணணும். இது மேலே இருக்கிற அந்த இது பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. இது நல்லா ஆறட்டும். நம்ம பிளாண்டி வந்து அவ்வளோ சூப்பராக செட் ஆகிருக்கு, செம்மையாக இருக்குது. இப்போ இது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக இருக்குது. இது இதை வந்து ஒயிட் கலர் பிளாண்டி வந்து நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். மேலே வந்து அவ்வளோ ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து பிளாண்டி வந்து ப்ரௌனி பண்ணியிருக்கேன் ப்ரௌனி பண்ணியிருக்கேன் நிறைய தடவை ப்ரௌனி பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து பிளாண்டி வந்து ஒயிட் சாக்லேட்டில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது, வாயில் வச்சு தான் கரையுது, அவ்வளோ நல்லாயிருக்கு, வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, விடவே மாட்டீங்க. சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே நான் செஞ்சேன்னு இல்லை, இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பசங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்.